போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஷாக்கான ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. ரெண்டு வருஷமாக ஒரு பொண்ணை உடல் உறவு உறவுக்காக மட்டுமே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களோட உடல் உறுப்புகள் செயலிழந்து இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விஷயத்தை தன்னோட கணவர் வந்து செஞ்சுருக்காங்க. எதுக்காக செஞ்சுருக்காங்க டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது நரேஷ் பாபு லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருமணம் வந்து செய்தது. திருமணம் செய்து வைக்கும்போது லக்ஷ்மி அவர்களோட பெற்றோர்கள் வந்து நரேஷ் பாபு அவர்களுக்கு ரெண்டு லட்சம் வந்து தென்ன ரெண்டு ஏக்கரா வந்து தென்னந்தோப்பும் ஒரு ஏக்கரா விவசாய நிலமும் வரதட்சணையாக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் வரதட்சணையாக கொடுத்தாங்க. ஒரு காரையும் வந்து பரிசாக வந்து கொடுத்தாங்க. இதெல்லாமே தாண்டி ஸோ வந்து நரேஷ் பாபு அவர்கள் அவங்களோட மாமனார் வீட்டில் தான் ஆறு வருஷம் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ ஆறு வருஷம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்க மாமனாருக்கும் நரேஷ் பாபு அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த வாக்குவாதத்தின் காரணமாக இவங்க வந்து தனியாக வந்து வந்திருக்காங்க. தனியானா தனியாக வந்து ஸ்டே பண்ணல, நரேஷ் பாபு அவர்களோட தங்கச்சி வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த தங்கச்சி வீட்டில் தான் நரேஷ் பாபு அவர்களோட தாயும் வந்து இருந்திருக்காங்க. ஸோ வந்து கொஞ்ச நாள் வந்து போகிருக்கு. திடீர்னு வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நரேஷ் பாபு அவர்கள் அவங்க மாமனாருக்கு கால் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களோட பொண்ணு வந்து படிக்கட்டில் இருந்து கீழே விழுந்துருச்சு, ஸோ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து வந்திருக்காங்க. வந்து வந்து டாக்டர்ஸ் கிட்ட வந்து விசாரிக்கும் போது தான் தெரிந்தது, ஸோ வந்து உங்கள் பொண்ணு வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன் வந்து இருக்குது, உங்கள் பொண்ணோட உடல் உறுப்புகள் செயலிழந்து இருக்கிறது, உங்கள் பொண்ணை காப்பாற்றுவது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து எப்படியாவது என் பொண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் நிறைய பணம் வந்து செலவித்து இருக்காங்க. ஆனால் மூணே நாளில் அவங்களோட பொண்ணு வந்து துடிக்க துடிக்க உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னுமே வந்து ஷாக்கான ரிப்போர்ட்டாக வந்து இருக்குது. அதாவது அவங்களோட உடம்புல லக்ஷ்மி அவர்களோட உடம்புல வந்து நிறைய இடத்துல வந்து தீ காயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூடு வச்ச காயங்கள் வந்து இருக்குது. அது இப்போ வச்ச சூடு சில காயங்கள் இருக்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு மாதம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச சூடு சூடு காயங்கள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாலியல் கொடுமை கொடுமை கடந்த ரெண்டு வருஷமாக வந்து செஞ்சுருக்காங்க. பல டைம் வந்து உடல் உறவு உறவு வந்து வச்சுருக்காங்க. இதனால் அவங்களோட இம்யூன் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக வந்து செயலிழந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரத்த ஓட்டம் வந்து கம்ப்ளீட்டாக கம்மியாகி இருக்குது. உடல் உறுப்புகள் படு மோசமாக இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்ட அப்புறமா உடல் உறுப்புகளோட செயல்பாடுகளும் கம்மியாகி இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து தான் வந்து விசாரிக்கும் போது ரொம்ப அதிர்ச்சியான செய்திகளும் தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதாவது நரேஷ் பாபு அவர்கள் வந்து லக்ஷ்மி கிட்ட நான் வந்து உங்கள் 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 வீட்டிலேருந்து வந்துட்டோம், ஸோ எனக்கு வந்து இப்போ வந்து பணம் வேணும், நீங்கள் கொடுத்த பணம் வந்து எனக்கு பத்தாது, நீங்கள் கொடுத்த பணம் வந்து நீங்களே கொடுத்து உங்கள் வீட்டிலேயே என்னை வச்சுக்கிட்டு நீங்களே அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, எனக்கு வந்து பணம் கொடுத்தால் மட்டுமே வந்து நான் வந்து உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து லட்சுமி அவர்கள் பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நரேஷ் அவர்களுக்கு டேரெக்டாக வந்து அவங்க மாமனார் கால் பண்ணி இதை பற்றி பேசுவதற்கு தைரியம் கிடையாது. அதனால லட்சுமி அவர்கள் வந்து தொடர்ந்து கேட்டிருக்காங்க. ஆனால் லட்சுமி அவர்கள் வந்து இதை கொடுக்க முடியாது, வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அவங்களுக்கும் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக தான் நரேஷ் பாபு அவங்களோட தாயார் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சூடு வைப்பது, அவங்க சாப்பாடு போடாமல் இருப்பது, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவர் அவங்கள வந்து செம்மையாக வந்து துன்புறுத்தி இருக்காங்க. சொல்லப்போனால் வந்து அவங்களோட உடல் வந்து ரொம்ப ரொம்ப மெலிந்து இருக்குது. கடைசி ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து இருபத்துலேருந்து இருபத்தஞ்சு கிலோ வந்து கம்மியாகி இருக்கு. உடலில் உடலில் எலும்பு தெரியும் அளவுக்கு, ஸ்கின்னோட எலும்பு ஒத்தி இருக்கும் அளவுக்கு வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. சாப்பாடு கொடுக்காம உடல் உறவு உறவுக்காக மட்டுமே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் வந்து பல இடத்துல சூடு வைத்து அடித்திருக்காங்க. ஃபிசிக்கல் டார்ச்சர் வந்து பெருசாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம்லாம் வெளியே வந்திருக்கு. இதை தெரிந்த அவங்களோட நரேஷ் பாபு அவர்களோட மாமன் லட்சுமி அவர்களோட தந்தை வந்து காவல் நிலையத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. நரேஷ் பாபுவை இப்போ கைது செஞ்சு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நரேஷ் பாபு மட்டும் இல்லாமல் அவங்களோட தாயார், அவங்களோட சகோதரியை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்குது. இதை பற்றி நம்மளும் பேசி கொண்டு இருக்கோம். ஆனால் இதுக்கான சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டால் தெரியல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஷாக்கான ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. ரெண்டு வருஷமாக ஒரு பொண்ணை உடல் உறவு உறவுக்காக மட்டுமே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களோட உடல் உறுப்புகள் செயலிழந்து இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விஷயத்தை தன்னோட கணவர் வந்து செஞ்சுருக்காங்க. எதுக்காக செஞ்சுருக்காங்க டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது நரேஷ் பாபு லட்சுமி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருமணம் வந்து செய்தது. திருமணம் செய்து வைக்கும்போது லட்சுமி அவர்களோட பெற்றோர்கள் வந்து நரேஷ் பாபு அவர்களுக்கு ரெண்டு லட்சம் வந்து தென்ன ரெண்டு ஏக்கரா வந்து தென்னந்தோப்பும் ஒரு ஏக்கரா விவசாய நிலமும் வரதட்சணையாக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் வரதட்சணையாக கொடுத்தாங்க. ஒரு காரையும் வந்து பரிசாக வந்து கொடுத்தாங்க. இதெல்லாமே தாண்டி ஸோ வந்து நரேஷ் பாபு அவர்கள் அவங்களோட மாமனார் வீட்டில் தான் ஆறு வருஷம் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ ஆறு வருஷம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்க மாமனாருக்கும் நரேஷ் பாபு அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த வாக்குவாதத்தின் காரணமாக இவங்க வந்து தனியாக வந்து வந்திருக்காங்க. தனியானா தனியாக வந்து ஸ்டே பண்ணல, நரேஷ் பாபு அவர்களோட தங்கச்சி வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த தங்கச்சி வீட்டில் தான் நரேஷ் பாபு அவர்களோட தாயும் வந்து இருந்திருக்காங்க. ஸோ வந்து கொஞ்ச நாள் வந்து போகிருக்கு. திடீர்னு வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நரேஷ் பாபு அவர்கள் அவங்க மாமனாருக்கு கால் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களோட பொண்ணு வந்து படிக்கட்டில் இருந்து கீழே விழுந்துருச்சு, ஸோ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து வந்திருக்காங்க. வந்து வந்து டாக்டர்ஸ் கிட்ட வந்து விசாரிக்கும் போது தான் தெரிந்தது, ஸோ வந்து உங்கள் பொண்ணு வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன் வந்து இருக்குது, உங்கள் பொண்ணோட உடல் உறுப்புகள் செயலிழந்து இருக்கிறது, உங்கள் பொண்ணை காப்பாற்றுவது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து எப்படியாவது என் பொண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள், நிறைய பணம் வந்து செலவித்து இருக்காங்க. ஆனால் மூன்றே நாளில் அவங்களோட பொண்ணு வந்து துடிக்க துடிக்க உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னுமே வந்து ஷாக்கான ரிப்போர்ட்டாக வந்து இருக்குது. அதாவது அவங்களோட உடம்புல, லக்ஷ்மி அவர்களோட உடம்புல வந்து நிறைய இடத்துல வந்து தீ காயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூடு வச்ச காயங்கள் வந்து இருக்குது. அது இப்போ வச்ச சூடு சில காயங்கள் இருக்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு மாதம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச சூடு சூடு காயங்கள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாலியல் கொடுமை கொடுமை கடந்த ரெண்டு வருஷமாக வந்து செஞ்சுருக்காங்க. பல டைம் வந்து உடல் உறவு உறவு வந்து வச்சுருக்காங்க. இதனால் அவங்களோட இம்யூன் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக வந்து செயலிழந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரத்த ஓட்டம் வந்து கம்ப்ளீட்டாக கம்மியாகி இருக்கு. உடல் உறுப்புகள் படு மோசமாக இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்ட அப்புறமா உடல் உறுப்புகளோட செயல்பாடுகளும் கம்மியாகி இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து தான் வந்து விசாரிக்கும் போது ரொம்ப அதிர்ச்சியான செய்திகளும் தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதாவது நரேஷ் பாபு அவர்கள் வந்து லக்ஷ்மி கிட்ட, நான் வந்து உங்கள் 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 வீட்டிலேருந்து வந்துட்டோம், ஸோ எனக்கு வந்து இப்போ வந்து பணம் வேண்டும், நீங்கள் கொடுத்த பணம் வந்து எனக்கு பத்தாது, நீங்கள் கொடுத்த பணம் வந்து நீங்களே கொடுத்து உங்கள் வீட்டிலேயே என்னை வச்சுக்கிட்டு நீங்களே அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, எனக்கு வந்து பணம் கொடுத்தால் மட்டுமே வந்து நான் வந்து உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து லக்ஷ்மி அவர்கள் பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நரேஷ் அவர்களுக்கு டேரெக்டாக வந்து அவங்க மாமனார் கால் பண்ணி இதை பற்றி பேசுவதற்கு தைரியம் கிடையாது. அதனால லக்ஷ்மி அவர்கள் வந்து தொடர்ந்து கேட்டிருக்காங்க. ஆனால் லக்ஷ்மி அவர்கள் வந்து இதை கொடுக்க முடியாது வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அவங்களுக்கும் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக தான் நரேஷ் பாபு அவங்களோட தாயார் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சூடு வைப்பது, அவங்க சாப்பாடு போடாமல் இருப்பது, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவர் அவங்கள வந்து செம்மையாக வந்து துன்புறுத்தி இருக்காங்க. சொல்லப்போனால் வந்து அவங்களோட உடல் வந்து ரொம்ப ரொம்ப மெலிந்து இருக்குது. கடைசி ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து இருபத்துலேருந்து இருபத்தஞ்சு கிலோ வந்து கம்மியாகி இருக்கு. உடலில் உடலில் எலும்பு தெரியும் அளவுக்கு, ஸ்கின்னோட எலும்பு ஒத்தி இருக்கும் அளவுக்கு வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. சாப்பாடு கொடுக்காம உடல் உறவு உறவுக்காக மட்டுமே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் வந்து பல இடத்துல சூடு வைத்து அடித்திருக்காங்க. ஃபிசிக்கல் டார்ச்சர் வந்து பெருசாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம்லாம் வெளியே வந்திருக்கு. இதை தெரிந்த அவங்களோட நரேஷ் பாபு அவர்களோட மாமன் லட்சுமி அவர்களோட தந்தை வந்து காவல் நிலையத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. நரேஷ் பாபுவை இப்போ கைது செஞ்சு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நரேஷ் பாபு மட்டும் இல்லாமல் அவங்களோட தாயார், அவங்களோட சகோதரியை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்குது. இதை பற்றி நம்மளும் பேசி கொண்டு இருக்கோம். ஆனால் இதுக்கான சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டால் தெரியல.